பேசுவாருங்க. அதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கை இந்த வாரம் மிக மிக இனிமையாக தித்திப்பாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த ஒரு வாரமாக அமையுது. விதமான பரிகாரங்களும் கண்டிப்பாக உங்க வாழ்க்கைக்கு இந்த வாரம் நல்ல வழிகாட்டுதல் ஏற்படுத்தி தரும் நண்பர்களை பயன்படுத்தி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது அக்டோபர் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரையிலான ஒரு வார காலம், தமிழ் மாதத்துல புரட்டாசி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலான ஒரு வார காலம் நமது துலாம் ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இந்த வார ராசி பலன்களுக்கு போகலாம். இந்த வாரம் கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நான்கு விதமான மாற்றங்கள் இருக்குங்க. மிக முக்கியமாக ராகு கேது மாற்றங்கள் எல்லாமே இருக்கிறது. முதலாவது மாற்றமாக அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது புரட்டாசி இருபத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் மேஷத்திலிருந்து மீனத்திற்கு நகர்கிறாருங்க. ராகு பெயர்ச்சியாகிறார். அதே நாள்ல கேதுவும் வந்து துலாமிலிருந்து கன்னிக்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியன் புதன் ஆகிய கிரகங்களுடன் ஒன்றாக இணைந்து கொள்கிறார் நண்பர்களே. மூன்றாவது மாற்றமாக அதே அன்னைக்கு அக்டோபர் எட்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்கிறாருங்க. மீண்டும் நான்காவது மாற்றமாக அக்டோபர் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மீண்டும் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடன் இணைந்து கொள்கிறார். ஸோ இந்த விதமான நான்கு விதமான மாற்றங்கள் தான் இந்த வாரம் கிரகநிலை மாற்றங்களாக அமைந்துள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரகநிலை அமைப்புகள் காரணமாக, மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நிறைய விஷயங்களை நீங்க நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே நடக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் நிறைந்த வாரமாக உங்களுக்கு அமைதி நண்பர்களே. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுடைய உதவி அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைதுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. அதனால ரொம்ப நாளாக பின்னிக்க இருக்கக்கூடிய வேலைகளை கூட நீங்க சீக்கிரமாக முடிக்க முடியும். ஸோ நிறைய காரியங்களை இந்த வாரம் நீங்க முயற்சித்து பார்க்கலாம். நீங்க உங்க நண்பர்களோட உதவியை நாடும்போது தடைப்பட்ட காரியங்கள் எல்லாத்தையுமே முடிக்க முடியும் நண்பர்களே. அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க வேலைகள் எல்லா வேலைகளும் சுறுசுறுப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும் நண்பர்களே. புதிதாக நிறைய புதிய தொடர்புகள் கிடைக்குங்க. அதனால உங்க கான்டாக்டுடைய லிஸ்ட் வந்து அதிகமாகும். புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமையுங்க. மற்றவங்களுக்காக நீங்கள் சில பொறுப்புகளை கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். மற்றவங்களுக்காக நீங்கள் சில கூடுதல் வேலைகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய, நீங்கள் கூடுதல் வேலைகளை ஏற்று செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. கையில பணப்புழக்கம் நல்லாவே இருக்குங்க. இந்த வாரம் உங்களுக்கு உங்கள் வேலைகளை சிறப்பாக முடிப்பதன் மூலமாக பாராட்டுகள் புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில காரியங்கள் பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்ச உடனே டக்குன்னு முடிக்கக்கூடிய ஒரு காரிய துரிதமும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது. ஸோ மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. நீங்கள் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளில் இப்போது சாதகமான நல்ல தீர்ப்புகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் பெறுவீங்க. அதனால உங்களுக்கு உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் நல்ல தீர்ப்பு கிடைத்து மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. வம்பு வழக்குகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி உங்களுக்கு ஈஸியாக முடியக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க.
இப்பொழுது உங்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சில தொலைந்து போன பொருட்களை பற்றிய ஒரு க்ளூ வந்து இந்த வாரம் கிடைக்குங்க. அது எப்படி தொலைஞ்சு போயிருக்கும், அது எங்கே இருக்க வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி சில குறிப்புகள் க்ளூ வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் தொலைந்து போன பொருட்களை நீங்கள் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுது நண்பர்களே. நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலுடைய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு மொபைல் மூலமாக உடனடியாக கிடைப்பதற்கு நீங்கள் சிம்பிளாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டால் போதுமானது நண்பர்களே. ஸோ மறக்காம அனைவருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாரம் வியாபார வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் சுய தொழில் செய்யக்கூடிய, சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல நல்ல திருப்பங்கள், நல்ல டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இந்த வாரம் மிக மிக சிறப்பான ஒரு வாரமாக அமையுங்க. உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் சிறந்த முறையில் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகளை தருவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக கூடும். கூட்டு தொழில் செய்கிறாங்க அப்படின்னா இது வரைக்கும் உங்க கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய மந்தமான நிலைமை மாறி தொழில் சுறுசுறுப்பாக நடைபெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே தொழில் வளம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது இந்த வாரம். புதிய புதிய நபர்கள், கஸ்டமர்ஸ் எல்லாம் உங்களுக்கு தொழிலில் புதிதாக அறிமுகமாகக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கிறது. அதன் மூலமாக உங்க தொழிலை வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் கொண்டு செல்ல முடியும். அதற்கு நல்ல ஒரு அடித்தளம் அமையும் நண்பர்களே. வெளியூர் பயணங்கள் எங்கே போகணும் அப்படின்னா கண்டிப்பா போங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக நல்ல லாபகரமான அற்புதமான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். எனவே தொழில் தொடர்பாக பயணங்களை தயங்காமல் மேற்கொள்ளலாம். இந்த வாரம் தொழில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல திருப்பங்கள் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். இல்லைங்க நான் ஆஃபீஸில் வேலை செய்கிறேங்க, எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இந்த வாரம் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக நினைத்தது நடைபெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை கிடைக்கப்படுவீங்க. நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி எதிர்பாராத சில பண வரவுகள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஒருவேளை நீங்க வந்து கூடுதலாக சில பணிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படலாம். ஏன்னா உங்க சக ஊழியர்கள் சில பேர் லீவ்ல போயிருவாங்க. அதனால அவருடைய வேலைகளையும் டெம்பரரியாக நீங்கள் தான் எடுத்து பார்க்குற மாதிரி சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ கூடுதல் பளு உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா உங்க கூட்டாளிகள், அந்த சக ஊழியர்கள் வந்து கொஞ்சம் லீவ் எடுத்திருப்பாங்க. அவசரமாக சில விடுமுறைக்கு செல்றதுனால அவருடைய வேலைகள் கண்டிப்பாக நீங்க பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் மன அழுத்தங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அதுல நல்ல பெனிஃபிட்டும் இருக்குங்க. நல்ல ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரிங்க, நல்லா சுறுசுறுப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. எனவே அதனால உங்களுக்கு பெருசாவே தெரியாதுங்க. கூடுதல் பணிகளை, கூடுதல் பொறுப்புகளை நீங்கள் ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துல இப்பொழுது மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை தாங்க இருக்கு. குடும்ப வாழ்க்கை மிக மிக இனிமையாகவே அமையுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களுடன் நீங்கள் கொஞ்சம் வந்து அனுசரித்து போறது நல்லது நண்பர்களே. இப்பொழுது புதிதாக இடம் வாங்குறது, வீடு வாங்குறது போன்றவற்றெல்லாம் நீங்க கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய அல்லது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது. நீங்கள் இதுவரைக்கும் வாங்கின கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க.
உங்களது வாழ்க்கையை வளப்படுத்துவதற்காக இப்பொழுது இந்த வாரம் நிறைய நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு வாரமாக கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. குடும்ப வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையக்கூடிய நல்ல ஒரு யோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய சுபகாரிய விஷயங்கள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல வகையில உங்களுக்கு சுபகாரியங்கள் அமையுங்க. இப்பொழுது கலைஞர்கள் கடினமான பணிகளில் கலந்து கொள்வதை தவிர்ப்பது நல்லது. கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் பொறுப்புகளை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கஷ்டமான வேலைகளை நீங்க செய்யும் போது அதுல சில சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது திருமணமான தம்பதியரிடையே இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான தருணங்கள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. புதுசா திருமணம் ஆயிருக்கு அப்படின்னா நீங்க சின்ன சின்ன சுற்றுலா போவது நல்லது. அதன் மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும். எனவே புதிதாக திருமணமான தம்பதியர்கள் நல்ல தருணங்களை கிடைக்கப்பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. கொஞ்சம் சுற்றுலாக்காக ஏற்பாடு பண்ணிக்கோங்க. உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக உற்சாகமான நல்ல சூழல் ஏற்படும். உங்க தந்தை வழியில பரிபூர்ணமான ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய, அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாரமாக குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் அமையுங்க. சரிங்க, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க உங்க அன்பு வென்ற காதலரிடம் மனம் விட்டு பேசுறது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். அதை இந்த வாரம் நீங்க தாராளமாக செய்வீங்க. மனம் விட்டு பேசுவீங்க. உங்களுக்கு அதன் மூலமாக காதல் வாழ்க்கை இனிமையாகுங்க. உங்களுடைய அன்பு வந்து பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை, அதாவது உங்களுடைய அன்புக்குரிய உங்களது மனதை வென்ற காதலரின் இனிமையான வார்த்தைகள் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான அன்பினை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு அமையும். அது உங்களுக்கு இனிமையான ஒரு நல்ல காதல் வாழ்க்கையை உணரச் செய்யும் நண்பர்களே. மிக மிக மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த காலகட்டத்தில் காதல் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதை உங்க காதலர் செய்வாரு. உங்க காதலருடைய இனிமையான பேச்சுக்கள் செய்யும் அற்புதமான ஒரு வாரங்க இந்த வாரம். மாணவர்களுக்கு கல்வியில எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எந்த விதமான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லையும் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட்டை பெற முடியுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு வாரமாக அமைகிறது. எனவே மாணவர்கள் அந்த மாதிரி தேர்வுகளை காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், டிஎன்பிஎஸ்சி மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எதுவாக இருந்தாலுங்க நீங்கள் இதை தாராளமாக அதை அட்டன் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தேர்வை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான வாய்ப்புகள் இருக்குங்க. எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த வாரம் பரிகாரங்கள் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விநாயகருக்கு அருகம்புல் மாலை சூட்டி வழிபட்டு வாருங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கும் குருமார்கள் வழிபாடு செய்து வாருங்கள். குருமார்களை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல சுபமான ஒரு சூழ்நிலை அமையும் நண்பர்களே. வாழ்க்கை வளம் பெறும், சுபமாக நல்ல நிகழ்ச்சி நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. அற்புதமான ஒரு வாரங்க. இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்யுங்கள். இரண்டு விதமான பரிகாரங்களும் உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை இந்த வாரம் தரும் நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். ஸோ எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்க கருத்துக்கள், பொன்னான கருத்துக்களை தயங்காமல் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். உங்க கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மறக்காம நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின தினசரி ராசி பலன்களுடனும் அடுத்த வார ராசி பலன்களுடனும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.